என் செல்ல குழந்தையே, இன்னும் சற்று நேரம்தான் நீ எதிர்பார்த்த விஷயமெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, நல்ல நாளில் வெற்றி செய்தியோடு வந்த இந்த வராகியை என்னை தொட்டு நீ உள்ளே அழைப்பாயா? அப்படி உனக்கு அழைக்க விருப்பமில்லை என்றாலும் பரவாயில்லை. இன்று இது போன்ற அதிசக்தி வாய்ந்த நாட்களில் நான் சொல்ல வந்ததை உன்னிடத்தில் சொல்லிவிட்டுத்தான் செல்வேன். ஏனென்றால் என் குழந்தை என்னவென்று அறியாமல் எந்த விஷயங்களையும் நீ தள்ளிவிட நினைக்கலாம். ஆனால் உன்னுடைய தாயானவள் நான் அப்படி விட்டுவிட முடியுமா? தன் பிள்ளையின் மீது நான் கொண்டிருக்கின்ற அன்பு நிச்சயமாக ஒருபோதும் குறையாதல்லவா? நீ என்னை வேண்டும் என்று சொன்னாலும் வேண்டாம் என்று சொன்னாலும் ஒரு தாயாக முன்னின்று நான் உனக்கான எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக நடத்தி தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இன்று சங்கடகர சதுர்த்தி நாள். இந்த நல்ல நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் எல்லாம் நீ சரியாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கை உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்பது எல்லாம் ஒரு வகையில் இருக்கட்டும். ஆனால் உனக்கு இந்த வாழ்க்கை முடிந்த பிறகு என்ன நடக்கும் என்று உன் அம்மா நான் சொல்லவா? வாழும் பொழுதே சந்தோஷமாக வாழ வேண்டும். வாழ்க்கை எப்பொழுது முடியும் என்று தெரியாது என நான் அடிக்கடி சொல்கின்ற வார்த்தைக்கு ஒரு காரணம் உண்டு. நீ இழந்த பிறகோ அல்லது நீ இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகோ உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள், உன்னுடைய வீட்டில் இருக்கின்றவர்கள் ஒவ்வொரு நாளும் என்ன செய்வார்கள் என்று நான் சொல்கின்றேன். அதாவது இது யாருக்காக வேண்டுமானாலும் இருக்கலாம், எப்பேற்பட்ட இறப்பாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்களுக்கு இது பொருந்தும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, நாம் சிலர் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? கடவுள் கொடுத்த இந்த அற்புதமான வாழ்க்கை, தெய்வம் கொடுத்த இந்த உயிர், அதனை தன்னுடைய ஏதாவது ஒரு காரியம் நிறைவேறவில்லை என்பதற்காக சட்டென்று ஒரு நொடியில் முடித்துவிட நினைக்கின்றார்கள். இதனால் யாருக்கு என்ன பாதிப்பு ஏற்பட போகிறது என்பதனை பற்றி அவர்கள் யோசிக்கிறார்கள் தெரியுமா? இவர்களை கஷ்டப்படுத்தியவர்களோ அல்லது இவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்களோ இதை எண்ணி கலங்குவார்கள் என்பதுதான் அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. ஆனால் உண்மையில் அங்கு என்ன நடக்கிறது, என்ன நடக்கும் என்பதனை உன் அம்மா நான் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகின்றேன். என் குழந்தையே, அதாவது இறந்த ஒருவரை அடக்கம் செய்த ஒரு மணி நேரம் பின்பு அழுகை குறைய தொடங்குகிறது. உன் குடும்பம் வீட்டிற்கு சென்று வந்தவர்களை கவனித்து கொள்ள தொடங்குகிறது. உன்னுடைய உடல் மண்ணுக்கு உரமாகின்றது.
அடுத்து மூன்று மணி நேரம் கழித்து சில நபர்கள் விளையாட்டு மற்றும் அரசியல் செய்திகளையும் உன்னை பற்றியும் பேசுவார்கள். நீ தனியாகத்தான் மண்ணறையில் கிடந்து கொண்டிருப்பாய். அப்படி அடுத்து இது நடந்த பிறகு ஆறு மணி நேரம் கழித்த பிறகு உனக்கு நெருங்கிய குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமே தங்கியிருப்பார்கள். மற்றவர்கள் வெளியேறி விடுவார்கள். இவ்வளவும் நடக்கும் பொழுதும் நீ தனியாக அங்கு மண்ணுக்குள் கிடப்பாய். நீ இறந்து விட்டாய் என்று தெரியாதவர்கள் இன்னும் உன்னை அழைக்கிறார்கள் அல்லது குறுஞ்செய்தியை அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள் உன்னுடைய அலைபேசியில். அங்கே புதைக்கப்பட்ட உன்னுடைய உடல் உடைய தொடங்குகிறது. அடுத்ததாக மூன்று நாட்கள் பின்பு நீ செய்த வேலை அந்த இடத்தில் புதிதாக ஒருவர் இடம்பெறுவார். அப்பொழுது உன்னுடைய தோள்கள் இறுக்கமாகி உன் வாய் மற்றும் மூக்கிலிருந்து ஒரு வகை திரவம் வெளியேறுகின்ற நேரம். என் குழந்தையே, ஐந்து நாட்களுக்கு பிறகு உன் குடும்பம் மெதுவாக இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பும். உன்னுடைய உறுப்புகள் எல்லாம் திரவமாக மாறி உன்னுடைய உடல் பச்சை நிறத்திலும் இருந்து இளம் சிவப்பு நிறமாக மாறும். இரண்டு வாரத்திற்கு பின்பு உன் பிள்ளைகள் ஏற்கனவே ஒரு வழக்கறிஞரிடம் உன் சொத்தை எப்படி பகிர்ந்து கொள்வது என்று திட்டமிடுவார்கள். அப்போதுதான் உன்னுடைய நகங்கள் பற்கள் எல்லாம் உதிர ஆரம்பிக்கும். மூன்று மாதத்திற்கு பின்பு உன்னுடைய துணையும் உன்னுடைய பிள்ளைகளும் தொலைக்காட்சியில் படம் பார்த்து சிரித்து கொண்டிருப்பார்கள். உன்னுடைய உடல் உடைந்து பூமியினுடைய ஒரு பகுதியாக மாறிவிடும். எதற்காக விடிந்த பொழுதிலே அம்மா இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறாள் என்று யோசிக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக காரணம் இருக்கிறது. ஒரு வருடத்திற்கு பின்பு என்ன நடக்கும் தெரியுமா? யாரோ ஒருவர் உன்னுடைய மரண தினத்தன்று உன்னுடைய கல்லறைக்கோ அல்லது நீ எரிக்கப்பட்ட இடத்திற்கோ சென்று, இது நேற்று நடந்தது போல இருக்கிறது, ஒரு வருடமாகிவிட்டது என்று சொல்வார். அப்பொழுது உன்னுடைய உடலில் உள்ள அமிலங்கள் உன்னை புதைக்கப்பட்ட அத்தனையையும் அழித்து விட்டது. எதுவும் இல்லாமல் போய்விட்டது. பத்து வருடங்களுக்கு பின்பு உன்னுடைய புகைப்படத்தை பார்த்து உன்னுடைய நண்பர்களும் உறவினர்களும் உங்களை நினைத்து பார்ப்பார்கள். உனது எலும்பு மட்டுமே அங்கு மிச்சம் உள்ளது.
அதிவிரைவாகவே உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உன்னை மறந்து விடுகின்றார்கள். இதற்கு அர்த்தம் என்னவென்று இப்பொழுது சொல்கின்றேன். யாரும் உனக்காக காத்திருக்கப் போவதில்லை. சில நாட்கள் அழுவார்கள், பின்பு தனது அன்றாட வேலையை பார்ப்பார்கள். நீ இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த உலகம் இயங்கும் என்பதனை மறக்கக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையை அதனால் நீ மனநிறைவோடு வாழ வேண்டும். யாரையும் காயப்படுத்தாமல் மட்டும் இருந்துவிட்டால் போதும். மற்றபடி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து கொண்டாயானால், சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் இன்று நீதான் தனக்கு உயிர், நீ இல்லை என்றால் இந்த வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்று சொல்கின்றவர்களும் ஒரு மணி நேரத்திற்கு பிறகு இதைத்தான் முடிவெடுப்பார்கள். வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு, சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு அவர்கள் இதைத்தான் செய்வார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உனக்கான வாழ்க்கையை இருக்கும் வரை உனக்கு கிடைத்திருக்கின்ற நேரங்களை சரியாக பயன்படுத்தி நீ சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த உலகம் இப்படித்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பது எப்பொழுதும் உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். இந்த உலகத்தில் அவ்வளவு பெரிதாகவெல்லாம் நீ போராட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் யதார்த்தத்தை உணர்ந்து வாழ்க்கை இப்படித்தான் என்பதனை புரிந்து நீ எதை எப்படி எதிர்கொள்கிறாயோ அது அப்படியாகவே உன்னுடைய வாழ்க்கையாக மாறும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம், இந்த நொடி உன் வாழ்க்கை உனக்கு தருவதை எல்லாம் உணர்ந்து விட்டாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் எல்லாமும் நமக்கு புரிந்துவிட பல காலங்களாகும். எதுவும் உடனடியாக நமக்கு தெரிந்து விடுவதில்லை. இருந்தாலும் இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் நீ அனுபவித்து ரசித்து வாழ்வதற்காகத்தான் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நிழல் தரும் மரங்கள் பல இருந்த போதிலும் இந்த பறவையானது பட்டுப்போன மரத்தின் மீதுதான் காதல் கொண்டு அங்கு அமர்கின்றது. பட்டு போனதாகவே இருந்தாலுமே காலத்தால் அது பழகிய மரம். அதனால் அந்த பறவை ஒருபோதும் அதை விட்டு செல்லாது. அதுபோல எல்லா மனிதர்களுமே ஒருவரினுடைய நிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் அவர்களை விட்டு மாறாமல் இருந்தால் மட்டும்தான் அவர்கள் உண்மையானவர்கள். நிலை உயர்ந்தால் ஓடி வருவதும் நிலை தாழ்ந்தால் விட்டு விலகிச் செல்வதுமாக இவர்கள் இருக்கும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக இவர்கள் உண்மையானவர்கள் அல்ல என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் நிமிர்ந்து நிற்க பழகு. நீ குனிந்து செல்ல ஒரு முறை முடிவெடுத்து விட்டாயானால் உன்னை இனி ஒருபோதும் இந்த சமூகம் நிமிரவே விட்டுவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதுவாகும் என்னவாகும் என்று யோசித்து கலங்குவதை எல்லாம் நிறுத்திவிடு. என் பிள்ளையே, வயது ஆக ஆகத்தான் சில விஷயங்கள் தெரியும். நம் வாழ்நாள் முழுவதும் நம்மோடு வருவதற்கு இங்கு யாரும் இல்லை என்று. தனியாகத்தானே வந்தாய், தனியாகத்தானே போக வேண்டும் என்று இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும் சில விஷயங்களை. அதனால் என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். தெரியாதது போன்ற ஒரு வாழ்க்கை, தெரிந்த பிறகு என்ன வேண்டும் என்று போராட்டம், அது கிடைத்த பிறகு அதை தக்க வைத்து கொள்ள போராட்டம். இப்படியாக இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் போராடி போராடி பெற்று கொண்டோமானால் நாளை உன்னிடத்தில் எதுவும் நிலைத்து நிற்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. நாளை உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களை உன்னால் காண்பிக்க முடியும் என்பதனை நீ நம்பு. நீ நடத்தி முடிக்க முடியாது என்று சொன்ன பல விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகளை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமுமே உனக்கு மேலும் மேலும் நீ வேண்டிய விஷயங்களை எல்லாம் உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இதையெல்லாம் உன் வாழ்க்கையாக கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் இனி என்னவாகும் என்று எண்ணி கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கான வெற்றி என்பது உறுதியாக உனக்கு கிடைக்கும். என் பிள்ளையே, பெண் பிள்ளைகளுக்கு சில விஷயங்கள் அவ்வப்பொழுது மனதிற்குள் இருந்து கொண்டே இருந்து அவர்களை மிகுதியாக காயப்படுத்தும். என்ன தெரியுமா? திருமணத்திற்கு முன்னால் தன்னுடைய வீட்டில் தன்னுடைய அப்பாவோ அம்மாவோ ஒரு வார்த்தை கோபமாக சொல்லிவிட்டார்கள் என்றால் அவர்களோடு கோபப்பட்டு பேசாமல் இருந்தவர்கள் இன்று எவ்வளவோ பேசினாலும் ஆயிரம் தடவை வெளியில் போ என்று சொன்னாலும் அதற்கு பிறகும் கூட மானமில்லாமல் வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்று நினைக்கின்ற அளவிற்கு இந்த சூழ்நிலைகள் அவர்களை தள்ளிவிட்டு விடுகின்றது. திருமணம் ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையை மொத்தமாகவே மாற்றிவிடுகின்றது.
திருமதி ஆனதற்கான வெகுமதி இதுவெல்லாம் என்று சொல்லி அவர்கள் மிகுதியாக மனம் வருத்தமடைகின்றார்கள். என் குழந்தையே, காலம் மாறிக்கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளும் மாறிக்கொண்டிருக்கின்றது. எல்லோரும் சமமான அளவில் இந்த வாழ்க்கையிலுடைய கஷ்ட நஷ்டங்களை பங்கெடுத்து கொள்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது யாரும் யாருக்கும் அடிமையாக இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. தன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்கின்றவர்கள் வாழ்க்கை முழுவதும் தொடரட்டும். உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாதவர்கள் இடையில் வந்தது போலவே மீண்டு செல்லட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எதுவுமே பழைய காலத்தில் பேசிக்கொண்டிருப்பதைப் போல நான் கட்டாயமாக இதற்காகத்தான் அனுசரித்து செல்கிறேன் என்பது போன்ற வார்த்தைகளை எல்லாம் இங்கு உதிர்க்கக்கூடாது. என் குழந்தையே, வாழ்க்கையின் யதார்த்தம் என்னவென்று புரிந்து கொண்டு இந்த யதார்த்தம் உனக்கு சொல்லிக் கொடுக்கின்ற விஷயங்களின்படி நீ நடந்து விட்டாயானால் உனக்கு எல்லா விஷயங்களிலும் நன்மைகளை தேடித்தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அம்மா சொல்வது போல எந்த ஒரு முடிவை எடுப்பதாக இருந்தாலும் தெளிவாக எடு. உன்னுடைய மனதை போட்டு அங்கும் இங்குமாக குழப்பிக் கொள்ளாதே. என் குழந்தையே, வாழ்க்கை எல்லோருக்கும் புதுவிதமான அனுபவத்தை கொடுக்கும். உனக்கு இப்படி கொடுக்கிறது என்றால் உன்னுடைய துணைக்கு வேறு விதமான அனுபவத்தை கொடுக்கும். தன்னுடைய சுதந்திரமே பறிபோனதாக உணர்வார்கள். இந்த வாழ்க்கையில் நாம் இருந்ததையெல்லாம் இழந்து விட்டோம் என்று நினைப்பார்கள். இப்படி ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் நடக்காமலே இருந்திருக்கலாம் என்றும் எண்ணுவார்கள். அதனால் அவரவர் விதத்தில் அவரவர்களுக்கு கிடைக்கின்ற நியாயங்கள் இருக்கின்றன. அதனால் என் குழந்தையே, உன் பக்கம் இருக்கின்ற நியாயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் தெளிவான முடிவுகளை கொடுக்கும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக உனக்கு நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கும். எல்லா நிலையும் மாறும். உன்னுடைய மனது மனது வைத்துவிட்டால் மட்டுமே இவை எல்லாமும் நடக்கும் என்பதனை மறந்து விடாதே. எந்த நொடியிலும் உனக்குள் மாற்றங்களை கொண்டு வர முடியும் என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் போல என் பிள்ளை, இதுதான் யதார்த்தம். நாம் தான் நம் வாழ்க்கையை வாழ்ந்தாக வேண்டும். நமக்கான வெற்றியை பெற நாம் தான் போராடி விட வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு. நிச்சயமாக உனக்கு சங்கடகர சதுர்த்தியின் நாயகன் விநாயக பெருமான் அருளாசிகளை வழங்குவார். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.